வணக்கம் அன்பர்களே வாயிலாக சேனல் நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால் வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களைப் பற்றியும் செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க விருச்சிக ராசி அன்பர்களே செவ்வாய் பகவானை ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானை நீசமாகவும் ராகு கேதுக்களை உச்சமாக கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு இந்த தொண்ணூறு நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் செவ்வாய் பயிற்சி சுக்குர பயிற்சியால் ஏற்படுகின்ற மாற்றங்களை பார்க்கும் பொழுது இந்த வான் மேசத்தில் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு முதல்ல ஒரு நல்ல வேலையை உங்களுக்கு கொடுக்க போகிறார் யாரெல்லாம் வேலை மாறணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த மாற்றத்தை தர ரெடியாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்க சொல்லலாம் ஏன்னா கடந்த காலத்தில் குரு பகவான் ஆறாம் இருந்தாலும் ராகுவால் பீடிக்கப்பட்டிருந்தால் கிரகணத்துவம் அடைந்திருந்தார் குரு வக்ரமாக இருந்தது இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகளை அனுபவித்திருந்தவர்கள் வேலை இருந்தது ஆனால் தான் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லை அல்லது வேலையில் ஒரு நல்ல ரெகனைசேஷன் இல்லை அல்லது கடன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்தது எதிர்ப்பு இருந்தது பகை இருந்தது உடல்ல தொந்தரவு இருந்தது ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூப தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் இப்போ மாறப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கை சொல்லலாம் முதலில் நல்ல வேலை கிடைக்கப் போகிறது தான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கப் போகிறது அல்லது நான் இப்போ இந்த கம்பெனியில் இருக்கிற ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ஒரு மாற்றம் கிடைக்கும் என்ன மாற்றம் நான் வெளிநாட்டு போகணும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற என்ன உறுதிப்பாடு நமக்குள்ள ஸ்ட்ராங்காக இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்கு உகந்தது ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அந்த பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு குறிக்கக்கூடிய இடம் இப்போ குரு பகவான் அதிக சுபத்துவத்தோடு அதிக ஒளி பொருந்திய தன்மையோடு பனிரெண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போ பனிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லணும் அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அல்லது எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கணும் அல்லது நான் இந்த இருந்து அதர் டிஸ்ட்ரிக்கு போகணும் அல்லது இந்த ஸ்டேட்டில் இருந்து அதர் ஸ்டேட்டுக்கு போகணும் அல்லது ஸ்டேட் இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போய் வேலை பார்க்கணும் அல்லது தான் இந்த இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் வெளிநாட்டுல போய் குடியுரிமையை அடையணும் அல்லது வெளிநாட்டிலேயே இருப்பவர்களுக்கு பிஆர் அப்ளை பண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் என்ட்ரி ஆகணும் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்நிய மதத்தினர் மூலமாக அதர் கேஸ்ட் சம்பந்தப்பட்டவர் மூலமாக நல்ல ஒரு அணுகு அவர்கள் மூலமாக உங்களுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தன்மை கொடுக்கக்கூடிய அத்தனை மாற்றங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம் அப்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி கடனின் மூலமாக டெவலப் பண்ணுறது ஒரு இண்டஸ்ட்ரி அதாவது இன்னொரு துறையை அதாவது இன்னொரு தொழிலை ஆரம்பிப்பது அதற்கு கடன் அப்ளை பண்ணி அந்த கடன் கிடைப்பது அப்போ கடனின் மூலமாக டெவலப் ஆகிறது இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அல்லது ஏற்கனவே உடல்நலத்தில் பிரச்சனை இருக்கு அதுக்கு ஒரு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட்டு கிடைக்கல இப்போ உங்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கிடைத்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் அல்லது நீங்க ஏற்கனவே செய்யாத குற்றங்களுக்காக ஒரு தண்டனை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு எதிரி தொல்லை இருந்தது ஆனால் யார் நமக்கு எதிரிங்கிறது நமக்கு தெரியாமல் இருந்தது அதாவது ஒரு முன்னாடி ஒரு டைரக்டாக ஒரு எதிரி இருந்தால் கூட ஃபேஸ் பண்ண முடியும் ஆனால் முதுகுக்கு பின்னால் குத்தினவர்களை அடையாளம் தெரியாமல் இருந்த காலம் யார் அந்த உங்களுக்கு அடையாளப்படுத்தப்பட்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது அதே சமயத்தில் குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தனத்தின் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் பணம் எங்கேயாவது கொடுத்து அது ரிட்டன் ஆகாத தன்மையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கசப்புணர்வுகள் ஒருவருக்கொருவர் ஈகோ பிரச்சனை அதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அது கொஞ்சம் பெருசாகி ஒரு இடைவெளி இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ அது இந்த இடைவெளி குறுகி ஒருவருக்கொரு அண்ணுணையும் பெருகக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கு அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்திலும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மை இதுவரைக்கும் குழந்தை சார்ந்த விஷயத்தில பாத்தீங்கன்னா அவர் பேசாமல் இருப்பது தன்னுடைய பேச்சு சொல் பேச்சை கேட்காமல் இருப்பொழுது அல்லது குழந்தைகள் தன்னை விட்டு வெளியூர்ல போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை அதாவது குடும்பத்தினரை விட்டு வெளியில் இருக்கக்கூடிய தன்மை ஸோ இந்த மாதிரியான ஒரு கசப்புணர்வு குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையை அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ குழந்தைகளால் உங்களுக்கும் உங்களால் குழந்தைகளுக்கும் நல்லதொரு நிகழ்வு அல்லது ஒரு நல்ல ஒரு தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உச்ச பலம் பெற்று வந்த ஆறாம் பார்க்குற அப்போ நிச்சயம் ராசிநாதனுடைய பார்வையும் அங்கு இருக்கிறதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் அரசாங்க வேலையாக இருந்தாலும் அல்லது எந்த வேலை அரசாங்க வேலைக்கு என்ட்ரி ஆகணும் அப்படிங்கிற அந்த என்ன உறுதிப்பாட்டுடன் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்கள் அரசாங்க துறையில் என்றியாவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது அப்ப உங்க ராசிநாதன் உச்ச பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஒன்றரை வருடங்களுக்கு ஒருமுறை உச்சமடைவார் அந்த காலகட்டம் இந்த காலகட்டத்துடன் மேட்சாக இருக்கிறதுனால நிச்சயமாக நிலம் சார்ந்த விஷயத்திலும் தைரிய வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சகோதரர்களுடைய மேன்மை சார்ந்த விஷயத்திலும் நல்ல அனுகூல மேன்மை தரக்கூடிய தன்மை மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற சுக்கர பகவான் அதற்கப்புறம் அவர் பயிற்சியாகி நான்காம் இடத்தில் இருக்கின்ற போதும் சுக்கரனுடைய பெயர்ச்சியாக ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிலம் சார்ந்த விஷயங்கள் வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்திலும் நீங்கள் என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீர்களோ அது நிறைவேறக்கூடிய வகையில் இருக்கிறது அப்போ சனி எங்கள் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்திருப்பார் வீடு கட்ட முடியாத தன்மை அல்லது கட்டி பாதையில் நிற்கக்கூடிய தன்மை ஸோ இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ சுக்கரன் அந்த இடத்துல போய் அந்த நான்காம் இடத்தை சுபத்துவப்படுத்துகின்ற இந்த காரண கட்டத்தில் Gracias. Yes. நிச்சயமாக வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் வீடு உங்களுக்கு நினைத்தவாறு அமையக்கூடிய தன்மை அல்லது கட்டின வீடு பாதியில் இருந்தவர்களுக்கு அதை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அல்லது ரொம்ப நாளாக நான் ஒரு விவசாய நிலம் வாங்கணும் அல்லது விவசாயம் செய்யணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்களுக்கு அது ஈடேறக்கூடிய வகையிலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புக்கள் ஒரு சிலர் நீங்க தெய்வங்களுக்கு செல்லக்கூடிய செல்லக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது அந்த சனியினுடைய பார்வையும் அந்த குருவின் மீது பதுகின்ற காரணத்தால் அதாவது சனி குரு தொடர்பு ஏற்படுகின்ற காரணத்தால் ஒரு சிலருக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட தன்மைகள் ஆன்மீக குருமார்களுடன் சந்திப்பு ஏற்படக்கூடிய தன்மை கோயில் கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மை அதில் ஈடுபடுத்துவது ஸோ இந்த மாதிரியான ஆன்மீக நாட்டங்களுக்கு உங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாக வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு ஒரு நல்லதாக அமையக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் என சுக்கர பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற ராகு ராகு ஐந்தாம் இடத்தில் அல்லவா அப்போ யாரெல்லாம் குழந்தை பிறப்புக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ மருத்துவ செலவு செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு செயற்கை முறையில் அந்த குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லணும் ஸோ ஆக மொத்தம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அதாவது உங்களுடைய வெற்றி பெறக்கூடிய எழுச்சியோடு செயல்படக்கூடிய அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் அனுகூலம் பெறக்கூடிய கலை கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அதிக நாட்டமும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் அதே சமயத்தில் செவ்வாய் வலுப்பெற்றிருக்கின்ற காரணத்தால் விளையாட்டு துறை சார்ந்த விஷயங்கள் அந்த துறை சம்பந்தப்பட்ட உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட பயிற்சி கூடங்கள் நிறுவிக் கொண்டிருந்தவர்களுக்கும் சரி அந்த சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது இந்த மாதிரியான விஷயத்தில் இருந்தவர்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமையுங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது